தலைவரோட 171வது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை இன்றைக்கி சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. திடீர்னு தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதத்தில் தான் இந்த போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னதாக எந்த விதமான அப்டேட்டும் கொடுக்காமலே திடீர்னு இன்றைக்கி லோகேஷ் கனகராஜ் வந்து 6 மணிக்கு வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் என்னென்னு ஒன்றும் சொல்லலை. திடீர்னு பார்த்தா இந்த போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே செம்ம இன்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பார்த்திங்கன்னா டிபிலையும் சரி, கவர் ஃபோட்டோவும் சரி, அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் டிபிலையும் சரி, நிறைய பேர் வந்து நிறைய விதமாக இதை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. சோசியல் மீடியாவே பற்றி எரியுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு அதிர்வலையை இந்த Thalaivar 171 poster, first look poster வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே செம்ம உற்சாகத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக தமிழ் சினிமாவோட முதல் 1000 கோடி படமாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. படம் ரிலீஸ் ஆனதையும் அது எல்லாருக்கும் தெரிய வரும்.